ஒரு சின்ன கிராமத்தில் சரண் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். காலை எழுந்ததும் அவன் சொல்வான், அப்பா, இன்று பள்ளிக்கு போக வேண்டாமே. அவனுக்கு பள்ளி பிடிக்கவே இல்லை. அவனது தந்தை சிரித்துக்கொண்டே சொல்வார், சரண், பள்ளிதான் உன் கனவுகளுக்கு வழி. அவன் கையை பிடித்து தினமும் பள்ளிக்கு அழைத்துச் செல்வார். வகுப்பறையில் அமர்ந்து ஜன்னல் வழியே பார்த்துக்கொண்டே மணி எப்போ அடிக்கும் என்று நினைப்பான் சரண். படிப்பில் ஆர்வமே இல்லை. ஒரு நாள் பள்ளியில் விளையாட்டு விழா நடந்தது. எங்கும் சிரிப்பு, கைத்தட்டல். நண்பர்கள் கூப்பிட்டார்கள், சரண், வா, நீயும் விளையாடு. சரண் ஓடினான், முயன்றான், முதல் பரிசு பெற்றான். அவன் முகத்தில் முதன்முறையாக பெருமை. கதைகள் சொல்லி விளையாட்டாக பாடம் கற்றுக் கொடுத்தார். படிப்பு இப்போது வேடிக்கையாக மாறியது. இப்போது சரண் நோட்டு புத்தகம் திறந்தான். கை உயர்த்தினான், பதில் சொன்னான். அவனுக்குள் ஒரு புதிய ஆர்வம். இன்று காலை அவன் தானே எழுந்தான். அப்பா, சீக்கிரம் வாங்க, பள்ளிக்கு போகலாம். தந்தை சிரித்தார். மகன் பெருமையுடன் நடந்தான். பள்ளி இப்போது சரணுக்கு ஒரு சந்தோஷ வீடு. சிறுவனாக இருந்த சரண் இப்போது நல்ல மாணவனாக மாறிவிட்டான். கற்றல் இனிமையானது என்றால் பள்ளியும் சொர்க்கமே. பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.